வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமான தேர்வு. அதில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கேள்வித்தாள். அதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அடுத்தவர்களை பார்த்து காப்பியடித்து தங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைகிறார்கள். வாழ்க்கையில் முன்னேறும் போது தோல்விகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக அந்த தோல்விகளையே மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. தோல்விதான் வெற்றியின் முதல் படி. தோல்விகளை சந்திக்க சந்திக்கத்தான் மனம் தெம்பாக அனைத்தையும் எதிர்த்து நின்று தைரியமாக செல்ல முடியும். தோல்விகள் எல்லாம் தோல்விகள் அல்ல. தென்னங்கீற்றின் வீழ்ச்சிதான் தென்னை மரத்தின் வளர்ச்சி. மறந்து விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்கள் சரித்திரத்தில் ஒவ்வொரு பக்கமாகும். மனம் தடுமாறாத வரையிலும் உடல் நடமாடும் வரையிலும் தான் மனிதனுக்கு மதிப்பு.